கூட்டணிக்கான கதவுகள் திறந்தே இருப்பதாக பிரதமர் மோடி கூறிய நிலையில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, திமுக தலைவர் ஸ்டாலின் ஆகியோர் வெளிப்படையாகவே தங்கள் நிலைப்பாட்டை தெரிவித்துள்ளனர். அதனை பார்க்கலாம்.
தமிழகத்தில் பாஜகவுடன் கூட்டணி அமைக்கவுள்ள கட்சிகள் எவை என்பது தற்பொழுது பரபரப்பாக பேசப்படுகிறது. பிரதமர் மோடியும் வாஜ்பாய் பாணியில் கூட்டணிக்கு தயார் என்று அறிவித்துவிட்டார். இந்த நிலையில் தமிழக மக்களுக்கு யார் நன்மை செய்கிறார்களோ அவர்களே மத்தியில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதே அதிமுகவின் நிலைப்பாடு என முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மக்களுக்கு துரோகம் இழைத்தவர்களை வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஆதரிக்க மாட்டோம் என்று முதலமைச்சர் தெரிவித்தார்.
எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் நன்மை செய்கிறார்களோ அவர்கள் மத்தியிலே ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் நன்மை செய்வார் அவர்களைத்தான் நாங்கள் ஆதரிப்போம். அவை தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் துரோகம் அளிக்கிறார்களோ அவர்களை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
இதனிடையே மோடி தலைமையிலான பாஜகவுடன் திமுக ஒருபோதும் கூட்டணி வைக்காது என்று அக்கட்சியின் தலைவர் மு.க. ஸ்டாலின் தெளிவுபடுத்தியுள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்கு நிலையான ஆட்சி தேவை என்ற ஒரே நோக்கத்திற்காகவே வாஜ்பாய் தலைமையிலான பாஜக கூட்டணியில் திமுக இடம்பெற்றதாகவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். தற்பொழுது பிரதமர் மோடி வாஜ்பாயும் அல்ல, அவர் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வாஜ்பாய் உருவாக்கியது போன்ற ஆரோக்கியமான கூட்டணியும் அல்ல என்று ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்துள்ளார். இதனிடையே திமுகவை குறிப்பிட்டு கூட்டணிக்கு பிரதமர் மோடி அழைப்பு விடுக்கவில்லை என தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். மேலும் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க திமுகவிற்கு ஆசையா என்றும் தமிழிசை கேள்வி எழுப்பியுள்ளார்.
இன்னைக்கு அரசியல் சூழ்நிலை வெட்ட வெளிச்சமாக தெரிந்து கொண்டிருக்கிறது. இதுல ஸ்டாலின் ஏன் தனக்கு ஒருவேளை கூப்பிட்டாங்களோன்னு ஏன் இவர் பதறாருன்னு எனக்கு தெரியல. நல்ல தன்மையோடு நல்ல கூட்டணியை, வலிமையான கூட்டணியை தமிழகத்தில் நாங்கள் அமைப்போம். எனக்கு ஸ்டாலின் சொன்ன கருத்துல இருந்து ஏன் ஸ்டாலினுக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஆசை வருகிறதோ பாஜகவை நோக்கி என்ற ஒரு எண்ணம் வருகிறது.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழக அரசியல் கட்சிகளும் கூட்டணிக்கு தயாராகி வருகின்றன. அதுவும் குறிப்பாக பாஜகவை மையமாக வைத்தே கூட்டணி பேச்சுகள் சூடுபிடித்திருப்பது தமிழக அரசியலுக்கு புதுசுதான். செய்திப்பிரிவு, News 7 Tamil.